திரையுலகத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறப்போ நிறைய நடிகர்கள், நடிகைகள் குற்றங்கள் செய்து தங்களுடைய திரையுலக வாழ்க்கை மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையும் கெடுத்த கதைகள் நிறைய இருக்குது. நம்ம ஊரில் எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் பிரபல நடிகர்கள், பாடகர்கள் MS Thyagaraja Bhagavathar, NS Krishnan இவர்கள் குற்றவாளிகளாக சுமத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டு லண்டன் சென்று அப்பீல் செய்து அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள், குற்றமற்றவர்கள் என்று. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஒரு ஆக்டர் ஒரு கொலை வழக்கிற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது விசாரணையில் இருக்கிறது. இப்போ நான் வந்து சொல்ல போகிறது உலகத்தில் மொத்தம் 8 நடிகர்கள், நடிகைகள் செய்த குற்றங்கள், அதனால் அவர்கள் பெற்ற தண்டனைகள். இதில் 8வது நபராக வருபவர் ஹார்வி வெயின்ஸ்டைன். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் மிகப்பெரிய பிரபலமான தயாரிப்பாளர், அகாடமி அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட தயாரிப்பாளர் கற்பழிப்பு குற்றத்துல மாட்டிட்டார். 2016 30 வருஷத்துக்கு முன்னாடி கற்பழித்தார் அப்படின்னு சொல்லி பெண்கள் இவர் மீது புகார் தர்றாங்க. அப்பதான் வந்து இந்த மீ டூ மூமெண்ட்டினுடைய முக்கியத்துவம் வந்து தெரிஞ்சிச்சு. இந்த மீ டூ மூமெண்ட் அப்படிங்கிறது 2006 தரானா பர்கி அப்படிங்கிற ஒரு அட்வொகேட், அவங்க நியூயார்க் உமன் அட்வொகேட், அவங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த மீ டூ மூவ்மெண்ட் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒரு சிலர் வந்து கற்பழிக்கப்பட்டிருப்பார்கள், பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பார்கள், இவர்கள்லாம் தைரியமா வந்து வெளியே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மீ டூ மூவ்மெண்ட் அப்படிங்கிறத ஆரம்பிச்சாங்க. இந்த ஹார்வி வெயின்ஸ்டைன் வழக்குக்கு பின்னாடி தான் 2017 இது மிகவும் பிரபலமாகியது இந்த மீ டூ மூவ்மெண்ட். 1970ல 80 பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் இந்த வெயின்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாங்க. இதை வந்து விசாரிச்சு நியூயார்க் கோர்ட் வந்து 23 வருட தண்டனை கொடுக்கின்றது. அப்புறம் வந்து லாஸ் ஏஞ்சலஸ்லயும் புகார், அங்க அவருக்கு வந்து 12 வருடங்கள் கொடுக்கப்படுகின்ற தண்டனை. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, குற்றம் செய்தவர்கள் என்றாவது அகப்படுவார்கள். இதை பொறுத்தளவில் இந்த வெயின்ஸ்டைன் கேஸ் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி 80 பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர் வந்து தயாரிப்பாளர், ஃபிலிம் ப்ரொடியூசர். அப்போ இவர் படத்துல நடிக்க வர்றவங்கள இவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, பணபலத்தை பயன்படுத்தி இந்த பெண்களை தன்வசப்படுத்தி இருக்கிறார், அவர்களுடைய விருப்பம் இல்லாமல். அதுதான் வேற ரேப் அப்படின்னு சொன்னா அவங்களை வந்து கத்தியை காட்டி இவர் ரேப் பண்ணல, இவருடைய அதிகாரத்தை காட்டி செய்த குற்றத்திற்காகவே இவ்வளவு பெரிய தண்டனை. 7வது இடத்தை பிடிப்பவர் டேனி மாஸ்டர்சன் அப்படிங்கிற ஒரு நடிகர். இவர் ரொம்ப வந்து திறமை வாய்ந்த நடிகர். அந்த போலினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிறப்போ இவர் மேல புகார் வந்துச்சு. எப்பவுமே யாரு தப்பு பண்ணனாலும் எவ்வளவு புகழ் வந்தாலும் மாட்டிக்குவார் அப்படிங்கிறதுக்கு இந்த டேனி மாஸ்டர்சன் உதாரணம். 2023 2 பெண்கள் இந்த டேனி மாஸ்டர்சன் வந்து கற்பழித்து விட்டதாக புகார் சொல்றாங்க. அது எப்ப கற்பழிச்சாருன்னா 2003, 20 வருஷத்துக்கு முன்னாடி 2 பெண்கள் இவர்களால் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்த உடனே அதை விசாரிக்கிறாங்க போலீஸ். இவர் வந்து சின்ன பையனிலிருந்தே ஒரு பிரபலமான ஒரு நடிகராக உருவாகி கொண்டிருக்கார். Childhood model. இவர் 16 வயசுல பாத்தீங்கன்னா 44 கமர்ஷியல்ஸ் பண்ணியிருக்கிறார். அப்ப எவ்வளவு ஒரு டேலண்டட் ஆக்டர் அப்படிங்கிறது தெரியுது அதிலிருந்து. ஆனால் அவர் செய்த குற்றம் பெண்களை கற்பழித்தது மட்டுமல்ல, அது எங்க கற்பழித்தார்னா இவருடைய வீட்டிலேயே கூட்டு வந்து கற்பழிச்சிருக்காரு.
அடுத்து சர்ச்சில் வந்து சயின்டாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்ச்சில் ஒர்க் பண்றப்பவும் அங்க இருக்கிற பெண்களையும் இவர் வந்து கற்பழிக்க எத்தனித்திருக்கிறார், கற்பழித்தும் இருக்கிறார். இவங்க அந்த சர்ச்சு வந்து ரொம்ப இன்டர்ஃபியர் பண்ணிச்சு இவரை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் குற்றச்சாட்டு வைத்திருந்தார்கள். இவருக்கு 20 வருட தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆறாவது இடத்தை பிடிப்பவர் ஒரு comedian actor Ryan Grantham, Canadian comedian actor. அவர் வந்து சின்ன பையனிலிருந்தே ரொம்ப டேலண்டட் ஆக்டர், சைல்ட்ஹுட்ல இருந்தே வந்தவர். மாடலிங் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தார். மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட். இவங்க அம்மா வந்து பியானோ வாசிப்பதில் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள். இந்த நடிகர் என்ன பண்ணான்னா, இவங்க அம்மா வந்து பியானோ வாசிச்சுக்கிட்டு இருந்தப்போ தலையில வந்து ஒரு பெரிய சுத்தியை வச்சு அடிச்சு கொல்றான். கொன்னுட்டு கார் எடுத்து ஓடிடுறான். ஓடிட்டு இந்த அடிச்சதை அப்படியே வந்து வீடியோல வந்து ரெக்கார்ட் பண்றான். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகுறான். அங்கதான் அப்போ இன்வெஸ்டிகேஷன்ல தெரியுது, கனடாவினுடைய அப்போதைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ அவரை கொலை செய்வதற்காக இவன் திட்டம் தீட்டியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷம் தண்டனை கொடுத்து இவனை உள்ள போட்டாங்க. இதை விசாரணையில் என்ன தெரிய வந்துச்சுன்னா, இந்த நடிகனுக்கு வந்து மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. மென்டல் ஹெல்த் இல்லாதனால இவங்க அம்மாவையே கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகியிருக்கான். அப்புறம் பிரைம் மினிஸ்டர் வந்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜெயிலில் இருக்கிறப்பவே சைக்கியாட்ரிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த பிரபல காமெடியன் நடிகருக்கு. இவர் வந்து நடித்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ், ரிவர் டேல், சூப்பர் நேச்சுரல், இதெல்லாமே. இவங்க அம்மாவை மர்டர் பண்ணது வந்து 2020. ஐந்தாவது இடத்தை பிடிப்பவர் மைக்கேல் ஜேஸ் என்ற பிரபலமான அமெரிக்க நடிகர். இவர் வந்து தன்னுடைய மனைவியை கொண்டதுக்காக, 8 வயசு பையன், 6 வயசு பொண்ணு, இவங்க 2 பேர்த்து முன்னாடியுமே தன்னுடைய மனைவியை வந்து கொலை செய்கிறார். எதுக்காக அவன் கொலை செய்கிறான்னா, மனைவி வந்து டைவர்ஸ் கேட்குது, இவன் முடியாதுன்னு சொல்றான். இதனால இருவருக்கும் மிகப்பெரிய தகராறு. ஒரு இம்பல்சிவ் ரியாக்ஷன்ல வந்து கொன்னுறான். கொன்னுட்டு இவனே வந்து 911க்கு ஃபோன் அடிக்கிறான். இது மாதிரி நான் வந்து என்னுடைய ஒய்ஃபை வந்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து செகண்ட் டிகிரி மர்டர் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் சொல்லுவாங்க. இவனுக்கு தண்டனை வந்து 16 வருஷம். அந்த ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் செஞ்சது தப்பு, என்னுடைய மனைவியின் குடும்பத்தாருக்கு என்னுடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன், நான் தெரியாம ஒரு இம்பல்சிவ் ரியாக்ஷனில் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி இவருடைய செயலுக்காக வருந்தினார். இதை தான் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், he repented for his action அப்படின்னு சொல்லி. நாலாவது இடத்தை பிடிப்பவர் ஜோ எக்ஸாட்டிக். இந்த ஜோ எக்ஸாட்டிக் வந்து ஒரு ஜூ கீப்பர். இவருடைய வேலை என்னன்னா, டைகர், லயன் இது போன்ற விலங்குகளை வந்து பாதுகாப்பது, அந்த பார்க்கில் போய் அந்த ஃபீட் பண்ண வேண்டியது, அந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தி விற்க வேண்டியது வேற யாருக்காவது, இந்த மாதிரி தொழிலை பண்ணிட்டு வந்தான். இவருடைய திறமையெல்லாம் பார்த்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயே தி டைகர் கிங் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அவ்வளவு ஃபேமஸான ஆள். அப்படி இருக்கிறப்போ இவர் என்ன பண்றாருன்னா, இந்த விலங்குகளை டார்ச்சர் பண்றாரு, இல்லீகலாக விற்கிறாரு. அது மட்டும் இல்ல, இதை கண்டுபிடித்த ஒரு பெண்மணி கரோல் பாஸ்கின், ஒரு பெண்மணி வந்து அனிமல் சாங்சுவரி ஓனர், அதாவது அவங்களும் வந்து ஒரு பிரைவேட் ஜூ மாதிரி வச்சிருப்பாங்க, அதனுடைய ஓனர். இந்த கரோல் பாஸ்கின் வந்து இந்த ஜூ கீப்பர் பண்ற இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், சட்டவிரோதமான செயல் எல்லாத்தையுமே வந்து வெளிக்கொணர்ந்தார். இவன் வந்து டார்ச்சர் பண்றது, அனிமல்ஸ் அபியூஸ் பண்றது, இல்லீகலாக விற்கிறது, இது போன்ற செயல்களை இவர் வெளிப்படுத்தியதால் இந்த பெண்மணியை கொலை செய்ய முயற்சி பண்றான். முதல்ல ஒரு ஹிட்மேனை வச்சு ட்ரை பண்றான், முடியல. ரெண்டாவது வந்து ஒரு ஹிட்மேனை வைக்கிறான். கடைசியில் அந்த ஹிட்மேன் யாருன்னு கேட்டீங்கன்னா FBI, அதாவது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், ஒரு போலீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்க அந்த போலீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கவர்ட் ஆபரேஷன் அப்படின்னு பண்ணுவாங்க, இம்போஸ் பண்றது. அவங்க வந்து ஒரு கொலகாரன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கொலை செய்ய ஹிட்மேன், கேங்ஸ்டர் அந்த மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க போலீஸே. ஏன்னா இது கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்படி இந்த ஆப்ரேஷன், அதாவது கேங்ஸ்டராக நடித்து கொண்டிருந்த FBI ஏஜென்ட்டிடமே அவன் போறான், லேடியை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்பொழுதுதான் வந்து கையங்களவமா மாட்டிக்கிறான். இவனுக்கு 13 வருட சிறை தண்டனை கிடைக்கின்றது. மூன்றாவது இடத்தை பிடிப்பவர் கிறிஸ் வூ அப்படிங்கிற சைனீஸ் கனடியன் காமெடியன் ஆக்டர். இவர் என்ன பண்றாருன்னா 3 பெண்களை இவரும் கற்பழிக்கிறார். அப்புறம் இவர் வீட்டிலேயே வந்து குரூப் செக்ஸ் பண்றார். இது எல்லாமே வந்து ஒரு குற்றச்சாட்டா வந்து ஒரு 5 வருடங்களுக்கு பின்பு பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் வந்து புகார் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா இவர் செய்த அனைத்து சட்டவிரோதமான செயல்களும் வெளியே வந்துருச்சு. அதுல இந்த கிறிஸ் வூ என்ன பண்ணாருன்னா ஒரு 3 பெண்களுக்கு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு அந்த ஆல்கஹால் கொடுக்குறாரு, சிங்கிள் மால்ட். அதுல வந்து செடேட்டிவ்ஸ், மயக்க மருந்துகளை மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்து அந்த பெண்களை கற்பழிக்கிறாரு. அடுத்து வந்து குரூப் லைசன்சியஸ்னஸ். இந்த குரூப் லைசன்சியஸ்னஸ் அப்படின்னு சொன்னா பல பெண்களை வைத்து இவர் பாலுறவு கொள்வது, அது வந்து ஒரு குரூப் செக்ஸ்னு வச்சுங்களேன். அது போன்ற செயல்களில் இவர் ஈடுபட்டதால் அவருக்கு 30 வருட தண்டனை கொடுக்கப்பட்டது. இரண்டாவது இடத்தை பிடிப்பது பிரபல்யமான டிவி ஆக்ட்ரஸ் அமி லொகேன். இது ரொம்ப டேலண்டட் டிவி ஆக்ட்ரஸ். அது மட்டுமல்ல, பல சீரீஸ்ல இருந்தாங்க, டிவி ஷோஸ், ஈவன் ஹாலிவுட்ல கூட பல்வேறு வாய்ப்புகள் வந்தது. அதுலேயும் ஒரு சில வேடங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய பார்ட்டி நடக்குது. அதுல பல நடிகர்கள் நடிகர்கள் எல்லாமே கலந்துட்டு, இவரும் இவருடைய கணவன் இருவரும் ஒரு அந்த பார்ட்டியில கலந்துட்டு வண்டி ஓட்டிட்டு வர்றாங்க. அப்போ வந்து ஒரு 60 வயது மதிக்கத்தக்க சீமேன் அப்படிங்கிற ஒரு ஓல்டு மேன், அவரை வந்து ரோட்ல ஆக்ஷன் பண்ணிடுறாங்க இவங்களுடைய வெஹிக்கிள் வாகனம் மூலமாக. அதுல அந்த நபர் இறந்து விடுகிறார். அது மட்டுமல்ல, கார்ல கூட வந்த கணவனுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. கடைசியில் இந்த அம்மா வந்து தான் டிரைவ் பண்ணாங்க. இந்த அம்மா வந்து போலீஸ் வந்து செக் பண்றப்போ ஆல்கஹால் கண்டென்ட் வந்து உடம்புல அதிகமாக இருந்திருக்கு. நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட 3 மடங்கு அதிகமாக இருந்ததால் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவருக்கு முதல்ல வந்து 2 வருஷ தண்டனை கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த விக்டிம்ஸோட ஃபேமிலி இதெல்லாம் பத்தாதுன்னு சொன்னதுனால மறுபடியும் ரீட்ரையல் நடந்து ரீசென்டென்சிங் பண்றாங்க. 6 வருஷ தண்டனை இவர்கள் கொடுத்து 6 வருட தண்டனைக்கு பின்பு சமீபத்தில் தான் அவங்க வந்து ரிலீஸ் ஆயிருக்காங்க. உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கு. இப்போ இன்னும் நான் அந்த ஷாக்ல இருந்து வெளிவரல அப்படின்னு இப்போ சொல்றாங்க. இதை வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவிங் மூலமாக தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்ல, திரையுலக வாழ்க்கையும் இழந்தவர் இவர். இந்த செலிபிரிட்டியினுடைய இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவிங் பின்னாடி தான் ஒரு பெரிய அவேர்னஸ் வந்துச்சு. இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு. முதலாவது இடத்தை பிடிப்பவர் ஜெய் ஜான்சன். இவர் வந்து ஒரு காமெடியன் ஆக்டர், ஹாலிவுட்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆக்டர். இவர் வந்து டொனால்ட் TRUMP அவர்களுடைய ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஜனவரி 6, 2021 வந்து இன்சரக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அமெரிக்காவில் அந்த கேபிட்டல் ஹில் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமெரிக்க பாராளுமன்றத்தை தாக்குவதற்காக வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் உள்ள போறாங்க. அப்போ இந்த ஜெய் ஜான்சன் அவரும் ஒரு கேமரா எடுத்துட்டு போறாரு. அங்க போயிட்டு வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு போலீஸ்ட்டு இருந்து அந்த ஷீல்டு இருக்கு அதை புடுங்கிட்டு போலீஸே இவர் தள்ளுறாரு. அப்ப போலீஸ் என்ன சொல்லியும் அவர் போக முடியாதுன்னு சொல்றதுனால இவரை அரெஸ்ட் பண்ணி ப்ராசிக்யூட் பண்றாங்க. ப்ராசிக்யூட் பண்ண உடனே இவருக்கு வந்து ஒரு வருஷம் ஒரு நாள் தண்டனை கொடுக்குறாங்க. ஜெயில் இருக்காரு. இப்பொழுது டொனால்ட் TRUMP அவர்கள் திரும்பவும் அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக வந்த பின்னாடி பர்டன் பண்ணிடுறாங்க. பர்டன் அப்படின்னு சொன்னா தண்டனை பெற்றவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பது. இந்த பிரசிடென்ட் வந்து மன்னிப்பு கொடுத்துட்டா உடனடியாக ரிலீஸ் பண்ணிடலாம். அதன் மூலமாக இவர் விடுதலை செய்யப்பட்டார். இந்த 8 நபர்கள் தாங்கள் செய்த தவறுகளினால் தனிப்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல திரையுலக வாழ்க்கையும் பாதிப்புக்குள்ளாக்கி விட்டார்கள். இதன் மூலம் தெரிவது என்னவென்று சொன்னால், யாராக இருந்தாலும், எந்த தொழில் இருந்தாலும், நடிகர்களாக இருந்தாலும் சரி அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எத்திக்ஸ் என்று ஒன்று வேண்டும். அதாவது நீதி, நேர்மை, நியாயம், பிரின்சிபிள்ஸ் ஆஃப் எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, இதை மீறி சென்றால் நிச்சயமாக ஒரு நாள் பிடிபடுவார்கள், அகப்படுவார்கள் என்பதற்கு இவர்களெல்லாம் உதாரணங்கள். எனவே இவர்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான பாடம், எப்பொழுதும் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும். அதுபோன்று தனி மனித ஒழுக்கம் வேண்டும். இல்லாவிடில் எவ்வளவு தூரம் புகழின் உச்சியில் இருந்தாலும் ஒரு நாள் தண்டனைக்கு உள்ளாவார்கள். அது நீதிமன்றத்தின் தண்டனையா அல்லது ஆண்டவனின் தண்டனையா என்பது காலம்தான் நிரூபிக்கும்.